Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி நான் லாஸ்ட் ஷார்ட்ஸ் வந்து போட்டிருப்பேன். எங்கள் பாட்டிக்கு வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் வந்து படையலிடுறாங்க. ஸோ நடப்பு காரியம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு முந்தின நாள் வந்து படையலிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி வெத்தலை மாலை, ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். வெத்தலையிலேயே வந்து மாலை ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு ஸ்டிச்சஸ் பண்ணி நான் வந்து வெத்தலை மாலை ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தேன். எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா அங்கே பெங்களூர்ல இருந்து அவங்களுக்கு வந்து சந்தன மாலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சந்தனத்திலேயே, அதான் சந்தன மாலை சொல்லுவாங்க இல்லையா, அதை இப்போ போட்டுரு இல்லையா, அதுதான். ஸோ அது வந்து சித்தி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா பூவில் சாமந்தி மாலை, சாமந்தி பூ வந்து மாலை மாதிரி மேலே அப்படியே வச்சு விட்டுட்டாங்க. அம்மா வந்து சாமந்தி மாலை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பார்த்து பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸு, பிடிச்ச ரெசிபீஸு அது எல்லாமே வாங்கிட்டு வந்து நாங்கள் வச்சோம்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய் சொல்லு.
எல்லாரும் சொல்லு ஹாய்.
இரு இரு. தவானாயா போய் சேர்ந்துச்சு.
ஆயா லாஸ்ட்டாக சொல்லிட்டு போன வார்த்தையே கரெக்டாக வந்து லாஸ்ட்டாக கொடுத்தா எல்லாம் ஒன்றா சேருவீங்களா அப்படின்னு.
ஆயா ஹாய் சொல்லு. இவங்க தான் ஆயாவோட மருமகள். இவங்க பேத்தி, ஆயாவோட தங்கச்சி. ஹாய் சொல்லுங்க. இவங்க மகன். இவங்க வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு.
நான் சாப்பிட நான் சாப்பிட அம்மா ஃப்ரெண்டு.
இப்படி ஹாய் சொல்லுங்க. இவங்க ரெண்டு பேரும் பேரை போட்டுடுங்க. வணக்கம் சார், ஓட்டு போட்டுக்க மறக்காம. இவர் ஒரு பேரன், இவர் ஒரு பேரன், இது ஒரு கொள்ளு பேத்தி.
இந்த அம்மா ஒரு ஃப்ரெண்டு.
யாரு?
ஆயா ஏத்துக்காத.
பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்லேருந்து ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு லஞ்ச் வந்து ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் முறுக்கு, சோமாசு, அதிரசம் அப்படி வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லா பலகாரமும் அம்மா வந்து வீட்லேயே கொஞ்சம் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடையிலுமே கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் எல்லாத்தையுமே நாங்கள் மோஸ்ட் ஆஃப் ஆல் கவர் பண்ணோம். குலோப் ஜாமுன் அதெல்லாமே கூட கவர் பண்ணோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நாங்கள் எந்த பலகாரம் செஞ்சாலும் வீட்டில் இருக்கிறப்ப செய்கிறப்பெல்லாம் வந்து எங்களோட அவங்க செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது. பட் ஆனால் கூட உக்காந்து போர் அடிக்காம பேசிட்டே இருப்பாங்க. எங்கள் பாட்டி வந்து நூறு வயசு வரைக்கும், அதாவது தொண்ணூற்றி ஒன்பது வயசு, தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்க வந்து திடீர்னு வந்து இறந்துட்டாங்க. பட் ஆனால் அவங்க கொடுத்துட்டு போன நிறைய அட்வைஸு, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி எப்படி இருக்கணும், எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படி நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாமே நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிளஸ்ஸிங்கோடு நம்ம வந்து இனி இருக்கக்கூடிய நாட்களை கடக்க வேண்டியது தான் அவங்களோட நினைவுகளோடவே. இது வந்து லாங் வீடியோவுமே எடுத்திருக்கேன். அவள் படைக்கிறதுலேருந்து காரியம் ஃபுல்லாமே லாங் வீடியோ எடுத்திருக்கேன். கீழே லிங்க் இருக்குது.